கனடாவுக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்த போது நான் அங்கே பார்வதி கந்தசாமியை சந்திச்சிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், தான் யூனிவர்சிட்டியில் இருக்க யூனிவர்சிட்டியில் படிக்கிற அந்த பிள்ளை ஒன்று வந்து ஒரு காட்டு ஒன்றை கொண்டு வந்து தந்தாண்டு, அந்த காட்டை தான் பார்த்துட்டு பூ புனித நீராட்டு விழா நடக்குதுன்னு சொல்லி தான் போனண்டும். அந்த தான் போய் பார்ப்போம்னு தான் போய் அது ஒரு பெரிய ஒரு கிரவுண்டாம், அதாவது ஃபுட்பால் செய்கிற கிரவுண்டாம். அந்த கிரவுண்டுக்குள்ளே வந்து தான் போய் எல்லாரும் போய் இருக்கிறாங்களாம், என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கறதுக்காக போனோவாம். போனால் அந்த மேலே வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ணப்படுதாம். பார்த்தா ஹெலிகாப்டர் வந்து அதுக்குள்ளால இறங்கி அந்த பிள்ளைய ஏஜிட்டே பண்ண பிள்ளைய கொண்டு வந்து இறக்கினம்னு சொல்லி, தனக்கு அதில் இருக்கவே வெக்கமாக இருந்தேன்னு தான் எழும்பி வந்தேன்னு சொல்லி அவன் இந்த கதையை எனக்கு சொன்னவன். அது வந்து கனடாவில் மட்டும் இல்லை, சுவிஸில் தான், சுவிஸ்லேயும் நடக்குது. ஹெலிகாப்டரில் கொண்டு வராங்களாம், அமெரிக்கன் கார் அந்த பெரிய காரில் கொண்டு வராங்களாம், மற்றது என்ன மேளதாளங்களோட அது இதுன்னு சொல்லி மிக ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் இது ஒரு பெரிய ஒரு நாடக அரங்கு மாதிரி தான் எங்களுக்கு பார்க்க இருக்குது. இது எங்களோட பிள்ளைகள் பார்த்து உண்மையில சிரிக்கிறார்கள், வெட்கப்படுறார்கள். அதாவது அந்த முதல் முறை அந்த பிள்ளைக்கு வந்து அந்த இரத்த பெருக்கு வரைக்குள்ள அந்த பிள்ளைக்கான உடம்பு ரீதியான உணர்வுகளையோ அந்த பிள்ளைக்கு உடம்புல ஏற்படுத்தக்கூடிய வலிகளையோ அந்த இதுகளெல்லாம் அவர்கள் சொல்லி கொடுக்கறது இல்லை. இந்த சடங்கை மட்டுமே செய்து சடங்கை மட்டுமே பணவரவுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவிஸில் வந்து நான் இங்கே வரைக்கல அந்த பெண்கள் வந்து இப்படி ஒரு சந்திப்பை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கணவன் மேலெல்லாம் வந்து வேறு வேறு அமைப்புகள் இருந்ததும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதை விட வந்து இப்போ லண்டன், கனடா, பிரான்ஸ் போன்ற இடங்களில் இருக்கிற கலாச்சாரங்கள், அதாவது ஒன்று குவிந்த தமிழர்களோட கலாச்சாரத்தை விட சுவிஸில் வந்து வித்தியாசமானது. ஏன்னு சொன்னால் அந்த சுவிஸில் வந்து பெண்கள் கூட தனித்துவமாக இருக்கிறார்கள். அதை விட வந்து சுவிஸில் வந்து தன் ஹாலில் நிற்கிறதுக்கான வேலையை வசதிகள், மற்றது வந்து தமிழர்கள் ஒன்று குவியாத அந்த போக்கும் வந்து இப்போ நாங்கள் வந்து எங்களோட கலாச்சாரத்தையும் சுவிஸ் கலாச்சாரத்தையும் கலக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளானதாலையும் கூட இப்போ நாங்கள் வேலைக்கு போய்க்கலாம் பொட்டு போடாமல், நாங்களும் சுவிஸாக்களோட சேர்ந்து வேலை செய்கிறதுனால நாங்கள் அந்த அந்த அதுகள் எல்லாத்தையும் விட்டு அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து நான் பார்த்த அளவில் அந்த சந்திப்பில் அவர்கள் வந்து இந்த சீதனை கொடுக்கறத வந்து வெறுத்திருந்தார்கள். ஏன்னா அவர்கள் எல்லோருமே அவர்கள் திருமணம் செய்தவர்கள் வந்து வேறு அமைப்புகளில் இருந்ததுனால அவர்கள் யாருமே சீதனம் கொடுக்காம தான் திருமணம் செய்திருந்தார்கள். அதுவும் ஒரு காரணமாகத்தான் இருந்தது. நகை அணியாமை காரணமும் இருந்தது. மற்றது வந்து அவர்கள் இதை உணர்ந்திருந்தார்கள். அதாவது வந்து பெண்கள் மட்டும்தான் இந்த தமிழ் கலாச்சாரத்தில் வந்து கலாச்சார காவிகளாக இருக்க வேணும் என்ற நிர்பந்தம் இருக்கிறது என்பதை உணர்ந்திருந்ததாலையும் அவர்கள் வந்து இந்த பொட்டு போடாதது, அது சில வேளை வந்து கூடவாக இருக்கலாம், பொட்டு போடக்கூடாதுன்ற அந்த இது வந்து கூடவாக இருக்கலாம். ஆனால் ஒரு திருமண வைபவமோ அல்லது ஒரு எங்களுடைய தமிழருடைய கலாச்சார நிகழ்வுகளுக்கோ நாங்கள் அதை செய்துட்டு போகலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேலைக்கு போய்க்க பொட்டை போட்டு கொண்டு போய்க்கல. இப்போ சுவிசாக்கள் கேட்க உண்மையிலே எனக்கு பொட்டு ஏன் போடுறன்ற கூட எனக்கு இது வரைக்கும் எனக்கு உண்மையாக அதுக்கான காரணம் உண்மையாக தெரியாது. அதை போட்டுக்கொண்டு நகையிலையும் போட்டுக்கொண்டு நாங்கள் செய்கிற வேலைக்கு போய் நின்று கொண்டு நிற்கிறது வந்து எங்களுக்கே ஒரு அருவருப்பை ஏற்படுத்தினதும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். மிகவும் வந்து நான் சிலர் சொன்னார்கள் கராராக இருக்கிறார்கள் என்று சொல்லி, அதாவது பொட்டு போடாமல் இருக்கிறதெல்லாம் கராராக இருக்கான்னு எங்களோட தமிழ் சமூகம், அதாவது சுவிஸில் புலம்பெயர்ந்து வந்த தமிழ் சமூகத்திலேருந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கினார்கள். தாடிகை நாங்கள் வந்து ஒரு திருமண வைபவம், அதாவது எங்களோட உறவினர்களோட திருமணம், நண்பர்களோட திருமண வைபவங்களுக்கு போகும் போதெல்லாம் நாங்கள் சாரியை உடுத்தி விட்டு ஒரு மாலையும் சும்மா தலையும் பிரித்து விட்டு போவோம். அப்போதெல்லாம் எங்களை பார்த்து நக்கல் அடித்து எங்களை ஒரு வித்தியாசமான பார்வையாக தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். சில பல ஜீன்ஸோடு தான் நாங்கள் போவோம். அப்போ கல்யாண வீட்டுக்கும் ஜீன்ஸோடையே போயிருக்கிறோம். அப்போ சொல்லுவார்கள் வாராளவு என்ன மாதிரி தான் சொல்லுவார்கள். நாங்கள் அதுகளையும் தாண்டி அப்படி தான் போனோம். நான் பிறந்தது வந்து மலையகத்தில் தலவாக்குலையில். என் அப்பா வந்து அங்கே வந்து ஆசிரியராக இருந்தவர். அம்மாவும் அங்கே தான் இருந்தவர். நாங்கள் வந்து ரைட்ஸுக்கு பிறகு 77 ரைட்ஸுக்கு பிறகு வந்து நாங்கள் கரம்பனுக்கு போயிட்டோம். என் அப்பாவோட ஊர் வந்து வட்டுக்கோட்டை, அம்மாவோட ஊர் வந்து கரம்பன். அவங்க மலையத்தில் இருந்தபடினால நாங்கள் எல்லாருமே குடும்பமாக மலையத்தில் தான் இருந்தோம். உண்மையாக மலையம் வந்து மிகவும் அழகானது. ஆனால் எங்களுக்கு அங்கே வந்து இருக்கக்கூடிய வசதிகள் இருக்காததால் நாங்கள் கரம்பனுக்கு திரும்பி வந்துட்டோம். கரம்பனில் தான் நான் வந்து படித்தேன், லிட்டில் ஃப்ளவர் கான்வென்ட் இதில். அதுக்கு பிறகு வந்து நான் ஏ லெவல் வந்து சென்ட் அந்தனிஸ் காலேஜில் வந்து நான் படிச்சிருந்தேன். அந்த நேரம் சரியான குழப்படி குழப்படின்னு சொன்னால் அது ஊரில் சொல்லின்னு இருந்தேன் ஆட்டக்கார பொட்டியல்ன்ட்டு. அப்படி நாங்கள் ஒரு பைக்கில் 3 பேர் ஏறி மாங்காய் களவெடுக்கிறதுலேருந்து எல்லாமே செய்து அப்படியான குழப்படியெல்லாம் தெரிஞ்சோம். கொமர்ஸ்லேயும் வந்து எக்கனாமிக்ஸ், கொமர்ஸ், லாஜிக், அக்கௌண்ட்ஸ் இந்த 4 பாடம் தான் நான் ஏ லெவலுக்கு எடுத்தது. நான் ஏ லெவல் எடுத்த பிறகு வந்து கொழும்புக்கு வந்துட்டேன். கொழும்புல வந்து உடனடியாகவே எனக்கு ஒரு வேலை கிடைச்சது பாட்டா ஷூ கம்பெனியில். ரிசல்ட்ஸ் வந்தது வராததுக்கு முதலே நான் வேலையில் தொடங்கிட்டேன். அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்ச்சியாக கொழும்புல தான் இருந்தேன். 83 ரைட்ஸில் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ச்சுக்குள்ளே ஒழிச்சு நாங்கள் ஆஃபீஸ் வெஹிக்கிளில் போய் கொண்டிருக்க வெஹிக்கிள் அடிபட்டு என்ன 3 நாளாக நான் எங்கேன்றே தெரியாது என்னுடைய மாமாவுக்கு. அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சி தேடி ஃபோன் பண்ணி வந்து சரஸ்வதி, நினைக்கிறேன் பம்பளப்பட்டியில் இருக்கிற சரஸ்வதி இது ஹிந்து காலேஜில் ஒரு பெரிய கேம்ப். அந்த கேம்பில் கொஞ்சம் நாள் இருந்துட்டு இந்தியாவிலேருந்து வந்த கப்பல் ஒன்று, சிதம்பரம் கப்பலில் வந்து நான் ஜெஃப்னாக்கு போனோம். அங்கே ஜெஃப்னாக்கு போயிருந்தாலும் எங்களுக்கு அடிபட்டு வந்த கஷ்டத்தை விட திருப்பி கொழும்பு போகணுன்ற ஒரு ஃபீலிங் தான் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ நான் வந்து ஜூலையில் வந்து ரயட்ஸ் வந்தது. நான் வந்து செப்டம்பர்லேயே திரும்பி கொழும்புக்கு போயிட்டேன். வேலையும் இருந்தபடியினால அந்த பிரச்சனைகள் வந்து பெருசாக தெரியலை. ஆனால் அது மிகவும் ஒரு பயங்கரமான கட்டம் அந்த 83 ரயட்ஸ். உயிரை கையில் பிடிச்சி கொண்டு தான் ஓடினோம். இங்கே வந்த பிறகு மனிதன் குரூப் பெரிய ஒரு குரூப்பாக இருந்தது. நிறைய பெண்கள் எல்லா கிட்டத்தட்ட 40-50 பேர் இருந்தார். ஒவ்வொரு மாதமும் கூடுவார்கள். 40-50 பேர், நிறைய டிஸ்கஷன் நடக்கும். நிறைய பெண்கள் தனியாக ஒரு குரூப்பாகவே ஒரு மாதத்தில் ஒருக்கா சந்திப்பார்கள். மிகவும் தீவிரமாக இருந்தார்கள். பொட்டு போடக்கூடாது, அது செய்யக்கூடாது, மற்றது அவர்களோட கணவன் மேருக்கு நேரவே விமர்சனம் வைப்பார்கள். ஏதாவது பிரச்சனை என்றால் கூட்டத்துக்கு கொண்டு வருவார்கள். அப்படியெல்லாம் நிறைய நேர்மையாகவும் இதாகவும் நிறைய கருத்துக்களை வச்சிருந்தாங்க. அவர் நிறைய வாசிச்சிருந்தார்கள். நான் எந்த வாசிப்பும் இருக்கிறேன். நான் இங்கே வந்த பிறகுதான் இருந்த நிறைய புத்தகங்களை வாசித்து, ஆனால் இங்கே வந்து பார்த்தா இங்கே இருக்கிற பெண்கள் வந்து கவிதா நிகழ்வுகள், நாடகங்கள், பெண்ணியம் சம்மந்தமாகலாம் நிறைய விவாதித்து கதைச்சு கொண்டே இருந்தார்கள். அப்போ நானும் வந்து அவர்களோட சேர்ந்து நானும் வாசிக்க தொடங்கின பிறகு நிறைய கூட்டங்கள், அதுகள் ஒவ்வொரு மாதமுமே கூட்டம் நடக்கும். அதில் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சேர்ந்திருந்து விவாதிப்பார்கள். கட்டுரையில் கோப்பி பண்ணி அடித்து கொடுப்பார்கள். வாசிச்சுட்டு வந்து அங்கே கதைப்பார்கள். குடும்ப பிரச்சனை இருந்தால் கூட அங்கே விவாதிப்பார்கள். அப்படி நேர்மையாக, மிகவும் நேர்மையாக இருந்தார்கள். நான் வந்து சுவிஸ் ஆக்களோடையும் வந்து, அதாவது எங்களோட கெமாண்டின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ரத் ஹவுஸ். அந்த ரத் ஹவுஸில் இருக்கிற இன்டிகிரேட்சியோன் என்று அமைப்பு அவங்களோட செக்ஷனில் வந்து நான் சேர்ந்து வேலை செய்து கொண்டு வர்றேன் இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷமாக. அதில் வந்து கிட்டத்தட்ட 71 நாடுகளை சேர்ந்த பெண்கள் இருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவிலிருந்து, முஸ்லீம் அமைப்புகளை சேர்ந்த பெண்கள்லேருந்து, துருக்கி, அங்கே இருந்து எல்லா நாடுகளும் நாங்கள் ஒரு மாதத்தில் ஒருக்காக வந்து நாங்கள் கூடி கலாச்சார நிகழ்வுகள், அவங்களுடைய கலாச்சார நிகழ்வு, எங்களுடைய கலாச்சார நிகழ்வுகள், எங்களுடைய சாப்பாடு, அவை அதாவது ஒவ்வொரு பெண்களுக்கிடையிலையும் ஏற்படக்கூடிய புரிந்துணர்வுக்காக நாங்கள் அதை அந்த செயற்பாட்டை அப்படி வச்சிருக்கோம். அது பெரிய அரசியல் எழுச்சிகளை கொண்டு வராட்டிய கூட ஒரு பெண்ணுக்கு இடையிலான இன்னொரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையிலான புரிந்துணர்வை ஏற்படுத்துறதுக்கும், அதாவது அவருடைய மொழி வேறு, கலாச்சாரம் வேறு, இதில் நாங்கள் இரண்டு தரப்பினரும் ஒன்றாக கதைத்து எங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய இதுக்காக நாங்கள் அதை சந்தித்து வருகிறோம்.
அதை விட வந்து ஃபெமி குளோபால்னு சொல்லி ஒரு அமைப்பு வந்து கெமாண்டேயில் வந்து தனியே இருக்குது. அது தனியே பெண்கள் தான் சந்திக்கிறது. அந்த கெமாண்டே அந்த அமைப்பு வந்து அதிலும் நான் அங்கத்தவராக இருக்கிறேன். அதாவது இந்த கூட்டங்களை கூட்டுற அங்கத்தவராக நான் அதில் இருக்கிறேன். அதில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 6 பேர் தான் அதில் அங்கத்தவராக இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதத்தில் நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்ட் செய்வோம். ஃபெஸ்ட்டுன்ற ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று செய்வோம். அதில் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாட்டு கல்ச்சர்கள் சம்மந்தமான பிள்ளைகளை வைத்தோ அல்லது பெரியவர்களோ நாடகங்கள் அதுகள் போன்று நாங்கள் அதுகளை செய்வோம். இப்படித்தான் இந்த சுவிஸாக்களோடு. அதை விட நான் வேலை செய்கிறது வந்து காசாளராக வேலை செய்கிறதுனால நான் வந்து நிறைய பப்ளிக்கோட மூவ் பண்ண வேண்டிய தேவை எனக்கு இருக்குது. அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கொள்வார்கள், நீங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்லியான ஆட்கள்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் எப்போவுமே சிரித்தபடி தான் வேலை செய்கிறது, சிரித்து சந்தோஷம். எனக்கு அந்த வேலை வந்து நிறைய பிடிச்சமான வேலையும். அதில் வந்து நிறைய பப்ளிக்கை சந்திக்க வேண்டியிருக்கும். சில வேளை ஒன்று ரெண்டு அதாவது இனவாத கருத்துக்களும் எங்களை நோக்கி வரும். நாங்கள் அது எல்லாத்தையும் ஒரு சிம்பிளாகவே எடுத்துக்கொண்டு, எங்களுக்கு சில வேளை வேதனையை தந்தாலும் சிம்பிளாகவே எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களோட வேலையை வந்து மிகவும் சந்தோஷமாக செய்து கொண்டிருக்கோம்.